இப்ப நெருப்பு, நிலம், காற்று, ஜலம், ஆகாயம் அப்படின்னு இந்த பஞ்சபூதம் தான். இந்த பஞ்சபூதத்துல இது நெருப்பு ஸ்தலத்தை குறிக்கிறது, நெருப்பு தன்மையை குறிக்கிறது. அப்ப இதுக்குரிய ஸ்தலம் எது அப்படின்னா அது திருவண்ணாமலை தான். அப்ப இந்த இடத்துல இந்த சிம்மத்தில் பிறந்தவர்கள் திருவண்ணாமலை இது எப்ப போகணும் அப்படின்னா சரியா பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆவணி மாசமும் நீங்க திருவண்ணாமலை போகணும். அந்த ஆவணி மாசத்திலேயே ஆவணி மாதம் வரக்கூடிய உத்ராட நட்சத்திரம் அப்படின்னு ஒரு நட்சத்திரம் வரும். அன்னைக்கு நீங்க திருவண்ணாமலையை போய் வழிபட்டு வருவது மிகப்பெரிய சிறப்பான ஒரு விஷயம். சிம்ம லக்கணத்துல ஒருத்தன் பிறந்துடுறான் அப்படின்னா இவங்க ஜெனட்டிக், இவங்களுடைய ஆர்ஜின் பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு இடத்துல ஒன்றும் அரண்மனையில சேவை பண்ணவங்களா இருப்பாங்க, இல்லை அரச குடும்பத்தில் இருந்தவங்களா இருப்பாங்க. இது ஒரு பாரம்பரியத்தை குறிக்கக்கூடிய இடம். பாரம்பரியம் மட்டுமல்ல, நம்மளுடைய சந்ததி விருத்தி அப்படின்றது இந்த இடம் தான் குறிக்குது. மலையில் விளையக்கூடிய அனைத்துமே மூலிகை தான். அப்ப மனிதனுடைய ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய எல்லா மருந்துகளும் எல்லா இதுவும் இந்த மலையில தான் இருக்கு. தன்னுடைய மரியாதை மதிப்பை விட்டு கொடுக்காத ஒரு ஆத்மாக்கள் பிறக்கக்கூடிய வீடு தான் அது சிம்மம். நம்ம லேசா நினைச்சிடக்கூடாது இந்த வீட்டை.